மிதிலை அப்படிங்கிற ஒரு பெரும் நகரத்தை ஜனக மகாராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இறைவனின் சிறந்த பக்தரா இருந்த அவர் தன்னோட குடிமக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்தாரு. ஒரு நாள் ஆழ்ந்த நிலையில உறங்கிக்கிட்டு இருக்கும் போது அவருக்கு ஒரு கனவு வருது. தான் ஒரு பிச்சைக்காரனா யாசகம் கேட்டு கஷ்டப்படுற மாதிரியும் பல துன்பங்களை சந்திக்கிற மாதிரியுமான கனவு அது. அந்த கனவுல அவர் படாத பாடு படுறாரு. அது கனவு மாதிரியே தெரியல, நிஜத்திலேயே அவர் அப்படியெல்லாம் கஷ்டப்படுற மாதிரி ஒரு உணர்வு. அந்த கனவை கண்டதும் அரசர் திடுக்கிட்டு போய் எந்திரிக்கிறாரு. கண் விழிச்சு பார்த்தா அனைத்து சூழ்நிலைகளும் மாறி இருக்கு. பிரம்மாண்டமான அரண்மனை, தங்க கட்டில், பஞ்சு மெத்தைன்னு சொகுசான படுக்கையில இருக்காரு. சில வினாடிகளுக்கு முன் பிச்சைக்காரரா இருந்த அவர் இப்போ பேரரசரா இருக்காரு. தான் கண்டது ஒரு கனவு தான் அப்படிங்கறத உணர்ந்த பிறகுதான் ஜனக மகாராஜர் பெருமூச்சே விடுறாரு. அன்று முழுவதுமே அவருக்கு அந்த கனவின் தாக்கம் வந்து வந்து போச்சு. சம்பந்தமே இல்லாம திடீர்னு இப்படி ஒரு கனவு கண்டதை நினைச்சு அரசர் மிகவும் குழம்பி போனாரு. மீண்டும் ஒரு சில நாட்களுக்கு பிறகு அதே போல ஒரு கனவு அரசருக்கு வருது. அந்த கனவுல அவர் ஒரு பிச்சைக்காரராகவும் மிகுந்த துன்பங்களை சந்திச்சு அல்லோலப்படுற வாழ்க்கையா இருந்தது. இதே போல ஒரு கனவு அவருக்கு தினம் தினம் வர ஆரம்பிச்சது. இரவு தூங்கும் போதெல்லாம் அந்த கனவால தன்னை ஒரு பிச்சைக்காரரா உணர்ந்த அவர் விடிஞ்சு எழுந்ததும் ஒரு மன்னரா சகல சுகபோகங்களோடு இருந்தாரு. இந்த நிலையில அரசருக்கு ஒரு சந்தேகம் ஒண்ணு உதிச்சது. ஒரு மன்னரா இருந்து பிச்சைக்காரனா கனவு கண்டுட்டு இருக்கோமா, அல்லது ஒரு பிச்சைக்காரனா இருந்து மன்னரா வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி கனவு காண்றோமான்னு. இந்த யோசனைகளால மன்னர் பெரும் துயரத்துக்கு தள்ளப்படுறாரு. நிஜ வாழ்க்கைக்கும் கனவுக்கும் இருக்க வேறுபாடு தெரியாம தன்னோட கடமைகளை சரிவர செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. இந்த சந்தேகத்தை அரண்மனையில இருக்கக்கூடிய மந்திரி, ராஜகுருன்னு எல்லார்கிட்டையும் கேட்டு பாக்குறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பதில்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த பதில்களால மேலும் மனம் குழம்பி போனாரு அந்த அரசர். இந்த குழப்பம் அவர் மனச மெல்ல மெல்ல அரிச்சுக்கிட்டே இருந்தது. உண்மையாவே நான் ஒரு பிச்சைக்காரனா இல்ல அரசனா அப்படிங்கிற கேள்விய தனக்குள்ள கேட்டுக்கிட்டே இருந்தாரு. இதுக்கப்புறம் ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிடுறாரு. தன்னோட இந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறவங்களுக்கு பெரும் பரிசுகளை கொடுக்க இருக்கிறத அறிவிக்கிறாரு. தன்னோட நாட்டுல இருந்த வித்வானர்கள்ல இருந்து பல தேசங்களையும் அண்டை நாட்டையும் சேர்ந்த பண்டிதர்கள், வேத விற்பன்னர்கள், முனிவர்கள், கல்வியில சிறந்தவர்கள்னு எல்லாருமே வந்துடுறாங்க. அரசரும் தன் மனசுக்குள்ள இருக்க குழப்பத்தை எல்லார்கிட்டையும் சொல்றாரு. ஆனா யாராலையுமே அரசரை திருப்திப்படுத்தும் பதில சொல்ல முடியல. சிலர் நீங்க அரசரா இருக்கிறது தான் உண்மைனும், ஒரு சிலர் நீங்க பிச்சைக்காரரா இருக்கிறது தான் உண்மைனும் சொல்றாங்க. ஆனா அதை அனுபவபூர்வமா அரசரை உணர வைக்க யாராலையுமே முடியல.
இதையடுத்து அரசரோ பெரும் யாகம் ஒண்ணு செய்யறதுக்கு ஏற்பாடுகளை செய்யறாரு. இந்த யாகங்கள் மூலியமாவது இறைவன் கிட்ட தன்னோட சந்தேகத்தை நேரடியா கேட்கலான்னு முடிவு செஞ்சு பல தேசங்களை சேர்ந்த மகரிஷிகளுக்கு அழைப்பு விடுக்கிறாரு. மன்னரோட அழைப்பை ஏற்று பல தேசங்கள்ல இருந்து மகரிஷிகள் எல்லாம் மிதுலை நாட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு பெரும் மகரிஷி அவர்கள் இந்த மிதிலை நாட்டுக்கு வராரு. அவரோட பெயர் தான் அஷ்டவக்ர மகரிஷி. அவர் பாக்குறதுக்கு வினோதமான உருவத்துல இருப்பாரு. அதாவது அவரோட உடல் 8 கோணங்களா வளைஞ்சிருக்கும். அவரோட இந்த தோற்றத்துக்கு ஒரு காரணமும் இருக்கு. இவருடைய தாய் வழி தாத்தா ஒரு தேவ முனிவர். அவருடைய பெயர் அருணி. இந்த அருணி முனிவர் வேதங்களை கற்பிக்கும் ஒரு பள்ளிய நடத்திட்டு வந்தாரு. இவருடைய மகள் தான் சுஜாதா. இவரும் தன் தந்தையின் பள்ளியில ஒரு மாணவரா படிச்சுட்டு வந்தாங்க. அதே பள்ளியில படிச்சுட்டு வந்த கஹோடா அப்படிங்கிறவரை சுஜாதா திருமணமும் செஞ்சாங்க. சில மாதங்களுக்கு பிறகு சுஜாதா கர்ப்பம் அடைகிறா. அவளோட இந்த கர்ப்ப காலத்துல அவ வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்க குழந்தை பல வேதங்களையும் மந்திரங்களையும் கேட்டு கத்துக்குது. அந்த சமயம் சுஜாதாவுடைய கணவர் கஹோடா வேதங்களை ஓதிக்கிட்டு இருந்தாரு. அந்த வேதங்களை சரியா படிக்காம தவறான ஒலியில உச்சரிச்சிட்டாரு. அதை கேட்ட கருவுல இருந்த குழந்தை அவரோட தந்தை கிட்ட வேத புத்தகங்கள்ல இருந்து தனக்கு தெரிஞ்ச வரம்புக்கு உட்பட்ட அறிவு பத்தி தன் தந்தை கிட்ட அவர் படிச்ச வேதங்கள்ல தவறு இருக்கிறத சுட்டி காட்டுது. அதை கேட்ட அந்த குழந்தையின் தந்தையான கஹோடா மிகவும் கோபம் அடைஞ்சு தன்னுடைய குழந்தைன்னு கூட பார்க்காம, வயிற்றில் இருக்கும் சிசு நீ நான் படித்த வேதங்களை தவறு என்று கூறுகிறாயா? நீ இந்த பூமிக்கு வரும்பொழுது 8 ஊனங்களோடு பிறப்பாயாக அப்படின்னு சபிச்சிட்டாரு. தன்னோட தந்தையின் சாபத்தால அஷ்ட கோணங்கள்ல வளைஞ்சு பிறந்ததாலதான் இவருக்கு அஷ்டாவக்கிரர் அப்படிங்கிற பெயரும் வந்தது. ஜனகருடைய கேள்வியை அறிஞ்ச அஷ்டாவக்கிர மகரிஷி அரசவைக்குள்ள போறாரு. பண்டிதர்களுடைய பெரும் கூட்டம் அந்த அவையில இருந்தது. வேத சாஸ்திரங்களை கரைச்சு குடிச்ச அனைத்து மகரிஷிகளும் அந்த அவையில கூடியிருக்காங்க. அஷ்டவக்கிர மகரிஷி அந்த அவைக்குள்ள நுழைஞ்சதுமே அனைவருடைய பார்வையும் இவர் மேலதான் இருந்துச்சு. இவரை பார்த்த மறுகணமே அந்த அவையில கூடியிருந்த பண்டிதர்கள் எல்லாம் இவருடைய அஷ்ட கோணத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. கருப்பாக குள்ளமாக இப்படி கோணல் மாணலான உடல் அமைப்போடு இருக்கும் வேத ரிஷியை இப்போதுதான் காண்கிறோம். இவரையெல்லாம் யாகம் நடத்த யார் அழைத்தது அப்படின்னு ஏளனமா பேசியும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த அவை முழுவதும் சிரிப்பு சத்தம் எதிரொலிக்க ஆரம்பிச்சது. அதை எதையுமே பொருட்படுத்தாத அஷ்டவக்ர மகரிஷி அந்த அவையில சிரிப்பொலி அடங்கும் வரை காத்துக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அரசரை பார்த்து, அரசே, உங்கள் கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள எதற்காக இந்த யாகங்கள்? உங்கள் சந்தேகத்திற்கு விளக்கத்தை என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னதும் அரசர் மிகவும் ஆர்வத்தோடு, மகரிஷி அவர்களே, உங்களால் எனது கேள்விக்கு பதில் கொடுக்க முடியும் என்றால் உடனடியாக சொல்லுங்கள் அப்படின்னு கேக்குறாரு.
அதை கேட்டு அஷ்டாவக்கிரர் அரசரை பார்த்து, அரசே, உங்கள் கேள்விக்கான பதிலை இப்போதே சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன்னால் இந்த அவையில் கூடியிருக்கும் தோல் வியாபாரிகளையும் கசாப்பு கடைக்காரர்களையும் இங்கிருந்து வெளியேறுமாறு உத்தரவிடுங்கள். அதை கேட்ட அரசர், என்ன சொல்கிறீர்கள்? இது பல பண்டிதர்கள் கூடியிருக்கும் மகா சபை. இங்கே தோல் வியாபாரிகளும் இல்லை, கசாப்பு கடைக்காரர்களும் இல்லை அப்படின்னு தன்னோட கனத்த குரல்ல கொஞ்சம் சத்தமா சொல்றாரு. அதை கேட்ட அஷ்டாவக்கிரரோ மறுபடியும் அரசரை பார்த்து, இல்லை இல்லை, இங்கே பண்டிதர்களும் இல்லை, வேத ரிஷிகளும் இல்லை. இந்த சபையில் இருப்பவர்கள் அனைவருமே தோல் வியாபாரிகளும் கசாப்பு கடைக்காரர்களும் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த பதில கேட்டதும் சபை முழுக்க கொதித்து எழுந்துச்சு. அங்க இருந்த எல்லாரும், என்ன திமிரு இவருக்கு, என்ன தைரியம் இருந்தால் நம்மை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்வார் அப்படின்னு ஆள் ஆளுக்கு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அரசரும் கோபத்தோட, வேதம் கற்ற பண்டிதர்களை இப்படி இழிவுபடுத்துவதற்கு உங்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. உரத்த குரல்ல அஷ்டாவக்கிரர் தன்னுடைய பதில சொல்ல ஆரம்பிக்கிறாரு. மன்னா, உமது கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் என்று கூறினேன். சபை முழுக்க என்னை பார்த்து சிரித்தது. ஏன் சிரித்தார்கள்? என் குறைவான ஞானத்தை கண்டு சிரித்தார்களா? அல்லது நான் கூறிய விளக்கம் தவறானது என்று சிரித்தார்களா? இல்லை, இதை எதை கண்டும் அவர்கள் என்னை பார்த்து சிரிக்கவில்லை. என் உருவத்தை பார்த்து சிரித்தார்கள். எனது தோலின் நிறத்தை வைத்தும் எனது இந்த உடல் அமைப்பை பார்த்தும் ஏளனமாக பேசி சிரித்தார்கள். எனது இந்த உருவத்தை வைத்தே என் அறிவாற்றலை எடை போட்டார்கள். என் தோலை வைத்து என்னை எடை போட்டவர்கள் தோல் வியாபாரிகள் தானே. தோல் வியாபாரிகள் தான் ஆட்டின் தோலை வைத்து அதன் மதிப்பை எடை போடுவார்கள். கசாப்பு கடைக்காரர்கள் தான் ஆட்டின் உருவத்தை வைத்து அதன் மதிப்பை நியமிப்பார்கள். இப்படி என் தோல் நிறத்தை வைத்தும் என் உருவத்தை வைத்தும் என்னை மதிப்பிட்டவர்கள் தோல் வியாபாரிகளும் கசாப்பு கடைக்காரர்களும் தானே. அப்படி இருக்க இவர்களை எப்படி பண்டிதர்கள் என கூற முடியும்? பண்டிதர்கள் மட்டுமே கூடியிருக்க வேண்டிய இச்சபையில் இந்த தோல் வியாபாரிகளுக்கும் கசாப்பு கடைக்காரர்களுக்கும் வேலை இல்லையே, அதனால்தான் அவர்களை வெளியேறுமாறு கூறினேன். இதில் என்ன தவறு இருக்கிறது அரசே அப்படின்னு கேட்கிறாரு. அஷ்டாவக்கிரருடைய இந்த ஞானத்தை கண்டு அரசரும் அங்க கூடியிருக்க பண்டிதர்களும் திகைச்சு போறாங்க. அங்க கூடியிருந்த பண்டிதர்கள் அவர்கள் செஞ்ச தவறு நினைச்சு அவமானத்துல கூனி குறுகி போய் நிக்கிறாங்க. அரசரோ அங்க வந்திருக்கவரு மகா ஞானி அப்படிங்கறத உணர்ந்து ரொம்பவும் பணிவோட அஷ்டவக்கிர மகரிஷி கிட்ட தன்னோட கேள்விக்கான பதில கேட்டபடி நிக்கிறாரு. அஷ்டாவக்கிர மகரிஷி அரசருடைய கேள்விக்கான பதில சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அரசே, தூங்கிய போது நீங்கள் கண்ட கனவும் கனவுதான். இப்போது விழித்திருக்கும் போது நீங்கள் வாழும் வாழ்க்கையும் ஒரு கனவுதான். தங்களுடைய இந்த ராஜ வாழ்க்கையும் உண்மையில்லை, பிச்சைக்கார வாழ்க்கையும் உண்மை இல்லை. அரசராக இருக்கும் பொழுது தலைகணமும் வேண்டாம், மகிழ்ச்சியும் வேண்டாம். தூங்கும் பொழுது அந்த மகிழ்ச்சி போய்விடும். அதே போல் பிச்சைக்காரனாக இருக்கும் பொழுதும் கவலையும் வேண்டாம், துயரமும் வேண்டாம். கண் விழிக்கும் பொழுது அந்த துயரம் உங்களை விட்டு நீங்கிவிடும். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டு நிலைகளுமே நிரந்தரம் இல்லை. அதனால் இந்த இரண்டு நிலைகளிலும் ஒரே மாதிரி வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை, இறைவனை தவிர. இறைநிலை மட்டுமே ஒருவனை மனிதனாக்கும். அந்த நிலையை கூட உணர வேண்டும் என்றால் இறைவனிடத்து முழுமையாக சரணடைய வேண்டும். இதுதான் வாழ்க்கையின் உண்மை, இதுதான் வாழ்க்கையின் நிலைத்தன்மை கூட. அரசே, இப்போது கூறுங்கள், தாங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அஷ்டாவக்கிரருடைய இந்த பதில கேட்டதும் ஜனக மகாராஜர் வாழ்க்கையின் உண்மையை புரிஞ்சுக்கிறாரு. இந்த உபதேசம் ஜனக மகாராஜருடைய வாழ்க்கையே மாத்திருச்சு. இந்த உபதேசங்கள் தான் அஷ்டாவக்கிர கீதைன்னு சொல்லப்படுது. நாமளும் நம்ம வாழ்க்கையில நிரந்தரமே இல்லாத மகிழ்ச்சிக்கும் துன்பத்துக்கும் இடைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மகிழ்ச்சியும் நிரந்தரம் இல்ல, துன்பமும் நிரந்தரம் இல்ல. இந்த காலத்துல பலர் முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே கனவு காண்றோம். தன்கிட்ட இருக்க பணம், காசு, பதவியை வச்சு தலைகணத்தோடவும் இந்த உலகத்துல எதையும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற கர்வத்தோடவும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்படி நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கைய நினைச்சு தனக்கு கீழே இருக்கவங்கள அடிமைத்தனமா நடத்துறதும் அவமானப்படுத்துறதும் நிச்சயமா நம்ம வாழ்க்கைய மேம்படுத்தாது. நிச்சயமா இந்த கதை உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.